நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். குறிப்பாக வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால், ஈரானுடைய ஆர்ப்பாட்டங்கள் மிக உச்சளவில் நடந்து கொண்டிருந்தன. தற்போது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதாக ஈரானுடைய அரசாங்கம் வந்துட்டு அறிவித்திருக்குது. குறிப்பாக இது தொடர்பான முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இந்த விவகாரத்தில், அதாவது ஈரானுடைய விவகாரத்துல அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு என்ன ஒரு அக்கறை என்று தெரியாது, அவ்வளவு அக்கறையை வந்து வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஈரான்ல வந்து இத்தனை மனிதர்கள் இறந்திருக்கிறார்கள், இதற்கு காரணமாக ஈரான் தான் இருக்குது. அதே போல ஈரான் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தால் மாத்திரமே ஈரானில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் சொல்லி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் சொல்லி இந்த இரண்டு நாடுகளும் மிக கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்குரிய உண்மையான காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். என்னன்னு சொன்னால், அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நாடாக ஈரான் காணப்படுகிறது. அவர்கள் இருவருடைய கொள்கைகளையும் முரண்பாடுகளை ஈரான் கொண்டிருக்குது. ஆனாலும் ஏனைய அரபு நாடுகளை பொறுத்த மட்டில் அவர்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய ஆதரவு கைக்கூலிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஈரானை பொறுத்த மட்டில் அவர்கள் அப்போதிருந்து இப்போது வரையும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நினைப்பது போல ரேசா பஹ்லவியை மீண்டும் ஈரானுடைய ஒரு பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ ஆட்சியாளராகவோ அல்லது மன்னராகவோ கொண்டு வருவாராக இருந்தால் இது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு சாதகமாக அமையும் என்பதை அவர்கள் நன்றாகவே அறிந்துதான் அங்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அது அன்பார்ச்சுனேட்லி நடைபெறாமல் போய்விட்டது. இன்று அல் குதுஸ் நெட்வொர்க் வந்து பார்த்தோம்னு சொன்னா எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவொன்றை போட்டிருந்தாங்க. இஸ்ரேலுடைய இராணுவம், இஸ்ரேலுடைய காட்டு மிராண்டி இராணுவம் பாலஸ்தீன அப்பாவிகளை கைது செய்து அவர்களை எவ்வாறு கொடுமைப்படுத்துகிறான்னு சொல்லி ஒரு முக்கியமான வீடியோ வந்துட்டு வெளியிட்டிருந்தார்கள். அந்த வீடியோவினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை நாங்கள் வந்துட்டு இந்த பக்கத்தில் தருவோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஏழு மாணவர்கள் எக்ஸில் போய் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அந்த வீடியோக்குள்ள நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் யூடியூப்ல வந்துட்டு அப்லோட் பண்ண இயலாதனால தான் நாங்கள் அப்லோட் பண்ண முடியல. ஸோ நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால், எக்ஸில் போனீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோக்குள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அவ்வளவு மோசமான காட்டு மிராண்டித்தனமான துன்புறுத்தல்கள், அது செக்ஷுவல் ஹரஸ்மெண்டாக இருக்கலாம் அல்லது ஏனைய விடயங்களாக இருக்கலாம், காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்களை அவர்களை கைது செய்து சிறைகளில் வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்பதற்கு உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் ஈரானில் அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், ஈரானுடைய மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லி இவர்களுக்கு அக்கறையாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலில் பாலஸ்தீனர்களுக்கு நடக்கக்கூடிய இந்த அநீதிகளை கேட்பதற்கு யாருமே கிடையாது என்ற நிலைமைதான் காணப்படுகின்றது. அதுபோல பாலஸ்தீன அகதிகளுக்காக அவர்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தேவையான உணவுகளாக இருக்கலாம், அதே போல ஏனைய விடயங்களை கொடுத்து உதவக்கூடிய முக்கியமான நிறுவனம் தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA என்று சொல்றது. இந்த UNRWA காரியாலயங்கள் இஸ்ரேலையும் காணப்படுது, அதே போல பாலஸ்தீனுடைய பல பகுதிகளையும் காணப்படுகிறது. ஆனாலும் இஸ்ரேலானது அக்டோபர் 7 தாக்குதலுக்கு இந்த UNRWA ஊழியர்கள் தான் முக்கியமான காரணம் என்று சொல்லி குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த UNRWA காரியாலயங்களை இஸ்ரேலிலிருந்து அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில அவர்கள் அங்கு காணப்படக்கூடிய கட்டிடங்களை உடைத்து தரைமட்டமாக்குகிறார்கள். அதுபோல UNRWA ஆனது இஸ்ரேலில் செயற்படுவதற்கான தடைகளையும் அவர்கள் விதித்திருக்கிறார்கள். எனவேதான் பாலஸ்தீன மக்களுக்கு இது கூட மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக அமையும். ஏனென்று சொன்னால் அனைத்து நாடுகளும் வழங்கக்கூடிய உதவிகள் இந்த UNRWA மூலமாகத்தான் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு, அகதிகளுக்கு வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான தடைகளை இஸ்ரேல் விதிக்கும் போது அது அந்த மக்களுக்கு மிக பெரும் பாரதூரமான விடயமாகத்தான் அமைய காத்திருக்கிறது. இவ்வாறானவர்கள், இவ்வாறு இந்த மக்களை படு மோசமாக நடத்தக்கூடியவர்கள், அந்த பாலஸ்தீன அகதிகளுக்கு, அந்த மக்களுக்கு மிகவும் துன்பங்களை விளைவிக்கக்கூடிய இவர்கள் ஈரானை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும், அங்கே கூடிய மக்கள் நிம்மதியாக வேண்டும் என்று சொல்லி ஒரு கதையை கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நியாயமான விடயமே கிடையாது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தேவை என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். அதனை மறுத்த காரணத்தினால மீண்டும் அவர் சொல்லியிருந்தார் எப்படி என்று சொன்னால், நாங்க இனி வந்துகிட்டு எந்த ஒரு சமாதான உடன்படிக்கையிலோ அல்லது வந்து இனி சமாதானம் கிடையாது, இனி என்னுடைய வழிதான் சிறந்த வழி என்று சொல்லி டென்மார்க் மீது ஒரு கோபத்தை கொண்டு கிரீன்லாந்தை அபகரிக்கும் முயற்சியில் அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். எனவேதான் அடுத்த கட்டம், இந்த நிகழ்வுகளின் அடுத்த கட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இந்த விடயம் என்னன்னு சொன்னால், ஈரான் தொடர்பாக இஸ்ரேல் கூறக்கூடிய கருத்துக்கள் அல்லது அமெரிக்கா கூறிய கருத்துக்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு பக்கச்சார்பாக இருக்கிறது. பாலஸ்தீனுடைய விவகாரத்தில் அவர்கள் நடந்து கொள்ளும் முறையும் ஈரானுடைய விவகாரத்தில் நடந்து கொள்ளும் முறையும் முன்னுக்கு பின்னான ஒரு முரணான கருத்துக்களாகவே காணப்படுகின்றன. எனவேதான் இந்த விவரம், இந்த நிலைமை வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும் என்று நாங்கள் பொறுத்து பார்ப்போம். இது போன்ற உடனுக்குடனான விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்கு லைக் கொண்டையும் பண்ணிவிடுங்கள்.